நடிகர் மகேந்திரன்னு சொல்றதை விட மாஸ்டர் மகேந்திரன்னு சொன்னாதான் எல்லாருக்கும் இவரை தெரியும். அந்த அளவுக்கு குழந்தை நட்சத்திரமா இருக்கும்போது தமிழ் Cinema வை ஒரு கலக்கு கலக்கி இருப்பாரு. ஜனவரி 23, 1991 ஹைதராபாத்ல பிறந்த இவர் தன்னுடைய 3 வயசுல இருந்தே நடிக்க தொடங்கிட்டாரு. இவர் குழந்தை நட்சத்திரமா மட்டும் 6 மொழிகள்ல 100க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காரு. குழந்தை நட்சத்திரமா அதிக படங்கள்ல நடிச்சதுக்கான இந்திய அளவுல ரெக்கார்டும் பண்ணிருக்காரு. இவர் 1995 நடிச்ச தாய்க்குலமே தாய்க்குலமே, 1998 நடிச்ச கும்பகோணம் கோபாலு படத்துக்காக 2 முறை Tamil Nadu state film award for child artist விருதை வாங்கியிருக்காரு. 1999 நடிச்ச தேவி மற்றும் 2001 நடிச்ச லிட்டில் ஹார்ட் படத்துக்காக 2 முறை நந்தி அவார்டும் வாங்கியிருக்காரு. இவர் நடிச்ச எந்த படத்தை வேணும்னாலும் மக்கள் மறந்திருப்பாங்க. ஆனா இவர் நடிச்ச முதல் படமான நாட்டாமையை யாராலையும் அவ்வளவு சீக்கிரம் மறந்திருக்க முடியாது. ஒரு பஞ்சாயத்து சீன்ல நான் பார்த்தேன் தாத்தான்னு இவர் அன்னைக்கு சொன்ன ஒரு வசனம் இன்னைக்கு வரைக்கும் மக்கள் மத்தியில ஏதாவது ஒரு சூழ்நிலையில நகைச்சுவைக்காக பயன்படுத்தப்பட்டு தான் வருது. நாட்டாமை படத்துல இவர் பேசின அந்த ஒரு வசனம் தான் இவர் வாழ்க்கையவே மாத்துச்சுன்னு சொல்லலாம். தன்னுடைய 6 வயதிலேயே வயதுக்கு அதிகமான சாதனைகளையும் விருதுகளையும் வாங்கி குவிச்ச மகேந்திரன் தன்னுடைய 2வது இன்னிங்ஸை தொடங்க இப்போ ஹீரோவா மீண்டும் களமிறங்கி இருக்காரு. 2013 இவர் நடிச்ச விழா படம் 6 மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டு வெளியிடப்பட்டது. இவர் சின்ன வயசுல அந்த 6 மொழிகளிலும் கலக்குனாலும் வளர்ந்ததுக்கு பிறகு அடையாளம் தெரியாததால அந்த படங்கள் சொல்ற அளவுக்கு மக்கள் கிட்ட ரீச் ஆகல. தொடர்ந்து என்றுமே ஆனந்தம், விந்தை, விரைவில் இசை போன்ற படங்கள்ல நடிச்சாரு. இப்போ கடைசியா இவர் நடிச்ச ரங்கராட்டினம் படம் வெளிவரதுக்கு தயாரான நிலையில இருக்கு. கூடிய சீக்கிரம் திரையில பார்க்கலாம். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.